2026 வருடத்திற்கான பொதுப்பலன் பார்ப்பது சரிதானா?
அனைவருக்கும் வணக்கம். இந்த 2026க்கான பலன்கள் எல்லாரும் யூடியூப்பில் போடுறாங்க, மக்கள் எல்லாம் பார்க்குறாங்க. ஜோதிடராக இருக்கிறதுனால என்கிட்டயுமே பார்த்தவங்கெல்லாம் இந்த 2026 மேசராசிக்கு என்ன பண்ணோம், நான் சிம்மராசி சார் எனக்கு என்ன பண்ணும் இந்த 2026, நான் கும்பராசி சார் எனக்கு என்ன பண்ணும், சிம்மராசி எனக்கு வந்து அஷ்டமத்து சனின்றாங்க, நான் கும்பராசி எனக்கு வந்து ஏழரை சனின்றாங்க, ஸோ இந்த 2026 எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பொதுவான பலன்களை என்ன நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நான் வந்து ஒரு வீடியோவாக போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணால் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நான் அதுக்காக தான் இந்த வீடியோவே போடுறேன். இப்போ இந்த 2026வது வருஷம் வந்து எதையும் டிசைட் பண்ணாது. இந்த 2026வது வருஷத்தில் கிரக நகர்வுகள் இருக்கும். பொதுவான பலன்கள் சொல்கிறவங்க வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது வந்து சனி, ராகு, கேது, குரு, இது எல்லாமே ஸ்லோ மூவிங் பிளானட்டுன்றதுனால ரொம்ப காலங்கள் ஒரே ராசி நட்சத்திரங்களில் இருக்கிற அமைப்பு இருக்கிறதுனால இது மொத்த பலனையும் தீர்மானிச்சிரும் அப்படின்ற இதில் அவங்க பொதுவாக பலன்கள் சொல்கிறாங்க. அந்த பலன்கள் உங்களுக்கு 100% அக்யூரசி இருக்கா அப்படின்னு கேட்டால் அது அக்யூரசி கிடையாது. சில ஜோதிடர்கள் இதை பார்த்து கேட்கலாம், அது எங்களுக்கும் தெரியும் அப்படின்வாங்க. அப்புறம் எதுக்கு போடுறீங்கன்னு நான் கேட்குறேன். அக்யூரசி இல்லாததை போட்டு என்ன யூஸ் மக்களுக்கு? ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு வந்து நல்ல விஷயத்த கரெக்டான டிசிஷன் எடுக்கிறதுக்கு ப்ராப்பராக நம்ம வந்து விஷயம் சொல்லணும். ஏன்னா நம்ம ஜோதிடர் நம்மளை நம்பி நிறைய வாடிக்கையாளர்கள் வராங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பொதுவான பலன்களை சொல்லி அவங்கள நாலா பக்கமாக அலைய விடுறது வந்து நல்ல விஷயமான்னு கேட்டால் என்னோட தனிப்பட்ட முறையில் என்னோட கருத்து நான் சொல்லுவேன், அது நல்லது கிடையாது. ஏன்னா ஒரு விஷயம் நம்ம சொல்லும் போது அவங்க வந்து லைஃப்பில் வந்து நிறைய விஷயங்களுக்கு, உதாரணத்துக்கு வந்து இப்போ இந்த 2026 வருஷம் வந்தோன்னா சில பேர் வீடு கட்டலாம்னு நினைப்பாங்க, சில பேர் வாகனம் வாங்கலாம்னு நினைப்பாங்க, சில பேர் மேரேஜ் பண்ணலாம்னு நினைப்பாங்க. அப்படி பொதுவான ஒரு சில நிகழ்வுகள், சில முடிவுகள், முக்கிய முடிவுகள்லாம் எடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பொது பலன்களை வச்சு அந்த முடிவுகள் நீங்கள் சொல்கிறத நம்பி சில பேர் வந்து ஜாதகமே பார்க்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஜாதகத்தை ரெகுலராக பார்க்குறவங்க ஒரு 50% பீப்புள்னா, ஜாதகத்தை பார்க்காம இந்த பொது பலனை மட்டும் நம்புறவங்க ஒரு 30% இருக்கிறாங்க. அவங்களுக்கு அது கரெக்டான பலன்களை கொடுத்துருதா? எல்லாம் யோசிச்சு பாருங்க, கொடுக்கலல்ல. ஸோ 2026 பலன் வந்து மேஷ ராசிக்கு வந்து சனி இங்கே இருக்கிறாரு, குரு இங்கே இருக்கிறாரு, உனக்கு இந்த சனினால் இந்த பிரச்சனை வந்துடும், கும்பராசிக்கு ஏழரை சனி நடக்குது, இந்த ஏழரை சனினால் உனக்கு இதாயிரும். ஒருத்தர் வந்து சனீஸ்வரன் கோயிலுக்கு போன்றாங்க, இன்னொருத்தவங்க சனீஸ்வரன் கோயிலுக்கு போகக்கூடாதுன்றாங்க. இந்த கோயிலுக்கு போய் எள்ளுல தீபம் போடு, நீ இந்த கோயிலுக்கு போயிட்டு மஞ்சள் கயிறு கட்டிக்க, நீ காலில் கருப்பு கயிறு கட்டிக்க, இந்த மாதிரியெல்லாம் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பலன்களை சொல்லி குழப்புறதுக்கு வந்து இங்கே ஒரு யூனிஃபார்மாக ஒரு விஷயம் ஜோதிடத்தில் இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்குது. அதை மக்களுக்கு வெளிப்படுத்தக்கூடியதுக்கு ஜோதிடர்களுக்கு மனம் இல்லை. சில ஜோதிடர்களுக்கு அந்த யூனிஃபார்மான விஷயங்கள் சில நல்ல ஜோதிடர்கள் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் அது பெரிய லெவலில் வந்து ரீச் ஆகலை. ஏன்னா எல்லாரும் இந்த ராசி பலன்களை சொல்லி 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 அவங்கள நல்லா டம்ப் பண்ணி வச்சுருக்கீங்க. பிறந்த ராசி நட்சத்திரமே பார்க்குறது நீங்கள் பார்க்குறதே வந்து ஃபஸ்ட்டு தப்பு. ஜென்ம ராசி நட்சத்திரன்றது உதாரணத்துக்கு ஒருத்தன் பரணி நட்சத்திரத்தில் பிறகுறான், சுக்கிர தசை 20 வருஷம், சுக்கிரனோட முதல் பாதத்தில் நட்சத்திரம், அது பரணி நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்திருக்கிறான். அவனுக்கு சுக்கிர தசை 20 வருஷம். ஸோ அவனுக்கு வந்து ரிமைனிங் வந்து ஒரு 17 வருஷம் இருக்குன்னா 17 வயசு வரைக்கும் சந்திரன் வந்து சுக்கிர நட்சத்திரத்தில் இருப்பார். அதுக்கடுத்து சூரிய நட்சத்திரம் கிருத்திகைக்கு போயிடுவார். நீ செத்துப்போன நட்சத்திரத்துக்கு போய் பலன் பார்த்துக்கிட்டு, செத்துப்போன ராசிக்கு பலன் பார்த்துக்கிட்டு அது நடக்குமா நடக்காதான்றது தெரியாமல் இப்படியெல்லாம் மக்களை வந்து நிறைய பீதியில் ஆளாக்குறது நிறைய ஜோதிடர்கள் இன்னும் இருக்கிறாங்க. டிவி சேனலில் போங்க, அவங்க ஃபேண்டசிக்கு பண்ணுறாங்க. நீங்களும் போயிட்டு அவங்ககிட்ட ஒரு லாஜிக்கே இல்லாமல் பேசி சில நேரம் வாங்கி கட்டிட்டு வந்துடுறீங்க. ஜோதிடத்தை கரெக்டாக ஒரு ரூலாக பாருங்கள். அப்போ தான் வந்து அது வந்து கரெக்டான பலன்கள், தனித்துவமான பலன்களை மக்களுக்கு நம்ம எடுத்துரைக்க முடியும். இந்த பொதுத்தன்மையான பலன்களை பார்த்து மக்களை வந்து அங்கே இங்கேயும் அலைக்கழிக்கிறது வந்து ஜோதிடம் வந்து இது ஒரு அழிவு பாதையில் போகிறதுக்கு உண்டான சமமே தவிர இது நல்வழிப்படுத்தாது யாரையும். அதுக்கு தான் நான் அந்த வீடியோவை மெனக்கெட்டு நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இந்த வீடியோவை பார்க்குறவங்க நீங்கள் கமெண்ட்ஸ் வந்து எப்படி வேணாலும் போட்டுக்குங்க, எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. ஆனால் நான் இதில் இருக்கிற உண்மையை நான் சொல்லி தான் ஆவேன். நான் பேசுகிறது சில பேருக்கு பிடிக்காமல் இருக்கலாம். நீங்கள் அதுக்கு வந்து நான் பேசுகிறது உண்மை, உண்மை வந்து சில நேரம் வந்து கசக்க தான் செய்யும் பார்த்த உடனே. அதனால் நீங்கள் கமெண்ட்ஸ் எப்படி வேணாலும் போட்டுங்க, அதை பற்றிலாம் எனக்கு கவலை கிடையாது. நான் உண்மையை சொல்லி தான் ஆவேன். நீ கேட்டால் கேளு, கேட்கலனா போங்க, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. சரிங்களா? இப்போ இந்த 2026 பலன் என்னும் போது ஒவ்வொரு லக்னக்காரங்களுக்கும் வெவ்வேறு விதமான பலன்கள் கொடுக்கும். இப்போ மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களாகவே இருந்தாலும் எல்லா மேஷ லக்னக்காரங்களுக்கும் ஒரே மாதிரி பலன்கள் கொடுக்காது. அதே மாதிரி எல்லா ரிஷப லக்னக்காரங்களுக்கும் ஒரே மாதிரி பலன்கள் கொடுக்காது. அப்படி வெவ்வேறு விதமான பலன்கள் கொடுக்குற பட்சத்தில் நீ பொதுவாக பலன்கள் சொல்லும் போது அந்த 30% வந்து இந்த பொது பலனை நம்பி ஏமாறுறவன் ஏமாந்து தானே போவான். அவன் ஜாதகத்தில் அவனுக்கு 2026க்கு என்ன தசா புத்தி நடக்குது, அது என்ன மாதிரி தாக்கத்தை கொடுக்கும், கோச்சார நகர்வு அவனுக்கு என்ன மாதிரி தாக்கத்தை கொடுக்கும் அப்படின்றது தான் பார்க்கணும். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா 2026 சனி ராகு கேது குருவை தவிர பிளானட்டே கிடையாதா? அப்போ சூரியன் சுக்கிரன் புதன்லாம் என்ன அப்படியே செத்து போய் கிடக்குறானா? அவன்லாம் எதுவும் பலன் தர மாட்டானா சொல்லுங்க? அப்போது அந்த கிரகங்களும் பலனை கொடுக்க தானே செய்யும். அது ஃபாஸ்ட் மூவிங் பிளானெட்டு, அது ஒரு விதமான பலன்கள் கொடுக்கும். அதோட தசா புத்தி உங்களுக்கு ஜாதகத்துல இந்த 2026 வருது அப்படின்னா அது ஒவ்வொரு விதமான பலன்கள் கொடுக்கும். இங்கே விதியை தீர்மானிப்பது வந்து ராசி நட்சத்திரம் கிடையாது, பாவம் தான் தீர்மானிக்கும். நீ வெறும் கிரகத்தை போட்டுக்கிட்டு உனக்கு இந்த வருஷம் நீ இதாயிரும், குரு பலன் வந்துடும், இல்லை நீ இந்த குரு நாளில் போறாரு, நீ வீடு கட்டிடுவ அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வெறும் முட்டாள்தனம். உன் ஜாதகத்தில் அங்கே என்ன கொடுப்பனை இருக்குது, இப்போ இந்த 2026 வருஷத்தில் தசாபுத்தி என்ன இருக்குது, கோச்சார நகர்வு என்ன இருக்குது, அதை பார்த்து தான் நீ முடிவு பண்ணணுமே தவிர இப்படி இந்த 2026 வருஷத்தில் நான் பலன் இதாயிரும், நான் ஓகான் ஆயிருவேன்னு பார்த்து ஏமாந்து போகாதீங்க. கரெக்டான ஜோதிடரை பாருங்கள், உங்கள் ஜாதகத்தை கரெக்டாக கொடுத்து கரெக்டான பலன்கள், தனித்துவமான பலன்களை தெரிஞ்சுக்கங்கன்னு சொல்லி என்னோடய வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.